ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது என்னோட நீண்ட நாள் ஆசை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய கோவிலுக்கு போகணும் அப்படின்றது தான். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலை பற்றி ரொம்பவே எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு சப்ஜெக்ட் எனக்கு வந்திருந்தது. அதில் பார்த்திங்கன்னா தஞ்சையோட நெற்களஞ்சியம் பற்றியும் பெருவுடையார் கோவிலை பற்றியும் அவ்வளோ சிறப்பான ஒரு ஒரு போர்ஷனே இருந்தது. ஸோ அதனால் அந்த டைம்லேருந்து எனக்கு தஞ்சை பெரிய கோவிலுக்கு போகணும் அப்படின்ற ரொம்ப நாள் ஆசை இன்றைக்கி தான் எனக்கு நிறைவேறியிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் ட்ரிப் அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் வந்து கும்பகோணம், அதுக்கு அடுத்து வந்து தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகம் கோயிலோட எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு வந்து தஞ்சாவூரும் கிடச்சிது. அது வெரி எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பிளெஸ்ஸிங்ஸாக நான் நினைக்கிறேன். சிவனால் தான் இங்கே என்னால் வர முடிஞ்சது. பார்த்திங்கன்னா இப்போது நாங்கள் பெரிய நந்தி சிலையாண்ட தான் இப்போ வந்திருக்கோம். அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு உலகத்திலே பார்த்திங்கன்னா ரெண்டாவது பெரிய நந்தி எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கிற நந்தி தாங்க. இது வந்து ரீசண்டாக ரீசண்டான்னு சொல்ல முடியாது, நம்ம சோழர் காலத்தில் வச்சு இது பார்த்தீங்கன்னாக்கா ராஜராஜ சோழன் வச்சு இது வந்து நான் லாஸ்ட் லாஸ்ட்டில் காட்டுறேன் அந்த நந்தியை. இது வந்து நம்ம பெரிய கோவிலில் இருக்கிற லிங்கத்துக்கு ஈக்குவலான ஒரு நந்தி பெருசாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இது அதுக்கு அந்த நந்தி எடுத்துட்டு இதை வச்சுருக்காங்களாம். அது வந்து அந்த கல்வெட்டுலேயே நாங்கள் பார்த்தோம். தமிழரோட சிறப்பை அவ்வளோ அழகாக சொல்கிற ஒரே ஒரு கோவில் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளோட இந்த தஞ்சை பெருவுடையார் கோவிலை தான் நம்ம சொல்ல முடியும். பார்த்திங்கன்னா நாங்கள் போகும்போது ஃப்ரீயாகவும் இருந்தது. நாங்கள் போய் நல்ல தரிசனத்தை பார்த்தோம். ரொம்பவே அழகான ஒரு தருணமாக இருந்தது எங்களுக்கு இந்த கோவிலை விசிட் பண்ணது. பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்கள்லாம் அவ்வளோ அழகாக அந்த கல்லில் செதுக்கியிருக்காங்க. ரொம்பவே நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இதுதாங்க அந்த நந்தி.